ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர் வட்டார கல்வி அதிகாரி அதில் மேக்ஸ், அதாவது வந்து 2023ல் லாஸ்ட் டைம் கேட்ட மேக்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். அதுக்குண்டான எக்ஸ்ப்ளனேஷன் பாருங்கள். இன்றைக்கி வந்து ஒரு 2-3 சம் வந்து பார்க்கலாம். இங்கே வந்து பாருங்கள், இந்த மாதிரி டைம் அண்ட் ஒர்க் வந்து கண்டிப்பாக கொஸ்டின் நமக்கு வரும். ஓகேங்களா? அதாவது வந்து சிம்பிளாகவும் கேட்பாங்க. இது வந்து ஒரு சிம்பிள் சம் தான். ஏ பி வந்து ஒர்க் பண்ணுறாங்க, வேலை செய்கிறாங்க. அப்போ இரண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாட்கள் வந்து வேலை செய்வாங்க? இது மாதிரி கேட்டால் ரொம்ப சிம்பிளாக போட்டுடலாம். ஓகேங்களா? அது இல்லாமல் ஒருத்தர், அதாவது இந்த ரெண்டு பேர் சேர்ந்து, நம்ம லாஸ்ட் டைமில் ஒரு வீடியோ வந்து பார்த்தோம். ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து வேலை செய்கிறாங்க. அதில் ஒரு 3 நாள் சேர்ந்து வேலை செய்கிறாங்க. 3 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் ஒருத்தர் மட்டும் வந்து வேலையை விட்டு வந்து போயிடுறாரு, அதாவது ரிலீவ் ஆயிடுறாரு. ஓகேங்களா? மீதி உள்ளவர் எத்தனை நாளைக்கு அந்த வேலையை வந்து பேலன்ஸ் வேலையை முடிப்பார், அந்த மாதிரி வந்து கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆல்டர்னேட்டிவ் சம்னு சொல்லுவோம். அதாவது வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வேலை செய்கிறது. அந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவ் சம்லாம் வந்து ரேராக தான் கேட்பாங்க. இருந்தாலும் குரூப் 1 லெவலில் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அதையுமே நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இன்றைக்கி ஒரு சிம்பிள் சம் வந்து பார்க்கலாம். ஏ வேலையை 14 நாட்களில் முடிக்கிறாரு. பி அவருடைய வேலையை 21 நாட்களில் முடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாட்களில் முடிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு நான் சொல்யூஷன் வந்து பார்க்கலாம். இது வந்து ஏவோட வேலை, இது வந்து பியோட வேலை. ஓகேங்களா? இப்போ இதுக்கு வந்து எல்சிஎம் எடுத்து போட்டால் 42, மேலே இதுக்கு வந்து போட்டோம் அப்படின்னா 3. ஓகேங்களா? 3 + 2, இங்கே வந்து பாருங்கள் 5/42. இங்கே வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாட்கள்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? அப்போ நாட்கள்னு கேட்கும்போது நம்ம அப்படியே வந்து தலைகீழாக போட்டுக்கிறோம். போட்டோம் அப்படின்னா இதை வந்து நம்ம டிவைட் பண்ணி போட்டால் 8.4, 8.4 டேஸில் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? இது வந்து ரொம்ப சிம்பிளான சம் தான். இன்னொரு சம் வந்து பார்க்கலாம். இரு எண்களின் மீசிமா எல்சிஎம் கொடுத்துருக்காங்க, அதோடைய ஹச்சிசிஎஃப் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? அதில் ஒரு எண் வந்து 108ன்னு கொடுத்துருக்குறாங்க, இன்னொரு எண் கேட்டுக்கிறாங்க. இதுக்கு வந்து ஒரு ஃபார்முலா இருக்குது. இதுதான் வந்து ஃபார்முலா. ஓகேங்களா? LCM into HCF equal to X into Y. அதாவது எக்ஸ் இந்த ரெண்டு நம்பரையும் வந்து நம்ம பெருக்கணும் அப்படின்னா எல்சிஎம்மையும் ஹச்சிசிஎஃப்பையும் வந்து பெருக்கிறதுக்கு ஈக்குவல். இதுதான் வந்து அந்த ஃபார்முலா. ஓகேங்களா? அதை தான் அந்தந்த இடத்துல வந்து நம்ம அப்ளை பண்ணோம்னா ஆன்சர் வந்துடும். எல்சிஎம் அப்படின்றது வந்து இதை நம்ம போடுறோம். ஹச்சிசிஎஃப் அப்படின்றது 36. ஒரு எண் எக்ஸு ஒய் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? இது நம்ம அடித்து போட்டோம் அப்படின்னா 144. இது வந்து ரொம்ப சிம்பிளான சம். இந்த மாதிரி கொஸ்டின் நமக்கு கேட்பாங்க கண்டிப்பாக. ஓகேங்களா?
நெக்ஸ்ட் வந்து இந்த கணக்கு வந்து பாருங்கள். ஒரு மரத்தின் தற்போதைய உயரம் 847 சென்டிமீட்டர். அது வருஷத்துக்கு, அதாவது ஆண்டுக்கு 10% வந்து வளர்கிறது எனில் 2 ஆண்டுக்கு முன் அதன் உயரம் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? இதுக்கு வந்து சொல்யூஷன் வந்து பார்க்கலாம். இது வந்து அந்த ஆப்ஷன்லேருந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? அந்த ஆப்ஷனில் வந்து 700 அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அந்த ஆப்ஷனில் ஒரு இது வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது 700. அதுலேருந்து ஒரு 10% வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ 10% அப்படின்றது இந்த 700ல் 10% வந்துங்கிறது 70. அப்போ 770 ஆகிடும். திரும்பி வந்து இன்னும் அடுத்த வருஷம் இன்னொரு 10% வந்து இன்க்ரீஸ் ஆகுது. இந்த 10% அப்படின்றது இந்த 700க்கு கண்டுபிடிக்கக்கூடாது. கடைசியாக என்ன வந்துச்சோ அதுக்கு 10%. இப்போ 77, 770க்கு 10%ன்றது 77. அப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா 847. ஓகேங்களா? இந்த 847 தான் தற்போதைய உயரமாக இருக்குது. அப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து எத்தனையாக இருந்திருக்கும் அப்படின்னா 700 இருந்திருக்கும். இதுதான் வந்து ஆன்சர். 700 அப்படின்றது தான் ஆன்சர். அதேமாதிரி இன்னொரு சம் வந்து பார்த்துடலாம். இந்த மாதிரி சம் வந்து நீங்கள் நிறைய டைம் வந்து பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? இங்கே வந்து பாருங்கள், ரூட் 6 இது வந்து லாங் ரூட்டில் கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் திரும்பி வந்து இன்னொரு ரூட் லாங் ரூட் கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் இங்கே இது ஒன்று உள்ள லாங் ரூட் கொடுத்துருக்காங்க. ஈக்குவல் டு இதோடைய வேல்யூ வந்து என்னன்னு கேட்டுருக்குறாங்க. ஓகேங்களா? இங்கே வந்து பாருங்கள், y equal to root of இதை அப்படியே வந்து ஒய்ன்னு எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? அப்போ ஒய் ஈக்குவல் டு இங்கே வந்து பாருங்கள், y equal to root of இந்த 6 மட்டும் இங்கே வச்சுக்கிட்டு இது வந்து இது திரும்பி அகெயின் அப்படியே வந்து போயிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இதை வந்து நம்ம ஒய்ன்னு எடுத்துக்கலாமா? இதை இந்த ஃபஸ்ட் டேர்மை மட்டும் அப்படியே வச்சுக்கிறோம். மீதி உள்ள அந்த டேர்மை ஃபுல்லாகவே நம்ம ஒய்ன்னு எடுத்துக்கிறோம். ஏன்னா ஒய் நம்ம அங்கே இந்த டேர்ம் ஃபுல்லாகவே ஒய்ன்னு எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? அப்போ ப்ளஸ் ஒய் இதை வந்து நம்ம ஸ்கொயர் பண்ணோம். ஸ்கொயர் பண்ணும்போது நம்ம போத் சைடு ரெண்டு சைடுமே வந்து ஸ்கொயர் பண்ணோம். ஒரு சைடு மட்டும் ஸ்கொயர் பண்ணி இந்த ரூட்டை கேன்சல் பண்ணிட்டு மட்டும் விட்டுறக்கூடாது. ஓகேங்களா? இப்போ வந்து ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் டு இந்த எதுக்காக ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா இந்த ரூட்டை வந்து கேன்சல் பண்ணுறதுக்காக. அப்போ root 6 plus y, இந்த ரூட்டுன்றது இந்த ரெண்டுக்கும் காமன் தான். ஓகே, இந்த ஹோல் ஸ்கொயர். இப்போ ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் டு இந்த ரூட்டை வந்து கேன்சல் பண்ணோம்னா 6 ப்ளஸ் ஒய். இப்போ இது வந்து ஃபேக்டரைஸ் பண்ணி போடணும். ஒய் ஸ்கொயர் இந்த டேர்ம் இந்த சைடு வச்சுன்னா மைனஸில் வந்துடும். ஓகேங்களா? இங்கே வந்து பாருங்கள், -6 Minus 3 plus 2 இதோடைய factor y minus 3 y plus 2 equal to 0. அப்போ y equal to 3 equal to minus 2. நம்ம எப்போதுமே வந்து ப்ளஸ் வேல்யூ தான் நம்ம எடுத்துக்குவோம். ஓகேங்களா? மைனஸ் வேல்யூ நம்ம எடுத்துக்க மாட்டோம். ஒய் ஈக்குவல் டு 3. ஓகேங்களா? இதுக்கு வந்து 3 தான் ஆன்சர். இந்த மாதிரி சம்ஸ் வந்து கேட்பாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எந்த டேர்ம் வந்து கேட்டாலும் நீங்கள் இந்த மாதிரி மெத்தட், இந்த நம்பர்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு மாறும். ஓகேங்களா? மற்றபடி வந்து நீங்கள் வந்து 3 கொடுக்கலாம், இல்லை 10 கொடுக்கலாம், இல்லை 7, எனி நம்பர்ஸ் எப்படி கொடுத்தாலும் நீங்கள் இந்த மாதிரி தான் போடணும். இந்த டேர்ம் ஃபுல்லாக ஒய்ன்னு வச்சுக்கணும். இந்த ஃபஸ்ட் டேர்ம் மட்டும் வச்சுக்கிட்டு மீதி டேர்ம் ஃபுல்லாகவே ஒய்ன்னு வச்சுக்கிட்டு ஃபேக்டரைஸ் பண்ணி போட்டு ப்ளஸ் வேல்யூவில் எந்த ஆன்சர் வருதோ அதுதான் நமக்கு ஆன்சராக இருக்கும். ஓகேங்களா? Thank you.